வணக்கம் நண்பர்களே, பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய தகவல் ஒரு அன்பரின் கேள்விக்கான பதில். வீடு கட்டும்போது மணலுக்கு பதிலாக எம்சாண்டு பயன்படுத்துகிறாங்களே, இது வாஸ்துப்படி தோஷமா நல்லதா என்று. எம்சாண்டு மிக குறுகிய காலத்தில் வந்த ஒரு பொருள். நமது முன்னோர்கள் எல்லாம் மணல் வீடு அல்லது மண் வீடு தான் கட்டியிருந்தாங்க. அதை பற்றி வாஸ்துல குறிப்பு இருக்கா அப்படின்னா இல்லைன்னே சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரம் அதை பற்றி எதுவும் கருத்து சொல்லாது என்றே கருது. ஆனால் நடைமுறையில் பார்த்தீர்கள் என்றால் வீடு கட்டும் பொழுது அதில் கலக்கப்படும் பொருட்கள், பழைய காலங்களில் கல் கட்டிடங்கள் கட்டினார்கள். அடிப்படை கருங்கல் போட்டார்கள். அதன் மேல் சீனிக்கல்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலரில் ஒரு கல் இருக்கும், அந்த கல்லை போட்டு தான் கட்டினாங்க. அப்புறம் அந்த கல் மறைந்து செங்கல் உபயோகம் வந்தது. செங்கலிலுமே முதலில் சுடாத செங்கல்கள் பயன்படுத்தப்பட்டன. அது என்ன செய்யும்னா மழை நேரங்களில் நீரை இழுக்கும், சோறு ஈர அடிக்கும். அப்புறம் தான் சேம்பர் செங்கல் வந்தது, சுட்ட செங்கல்கள். ஆரம்ப காலங்களில் நாம் வாஸ்து பார்க்க செல்லும் பொழுது எல்லா பொருள்களையும் சோதிப்பது உண்டு. மணலை சுவைத்து பார்க்கிறது. சுவைத்தால் கலப்படம் இருந்தால் உப்பு, கடலில் மணலை சேர்த்திருந்தால் உப்பு சுவை வரும் அல்லது வேறு சுவை வரும். செங்கலை உயரமாக தூக்கி கீழே போடுவோம். அது உடையும் விதத்தை பொறுத்து இது சேம்பர் செங்கலா என்பதை கன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா சேம்பர் செங்கல், சுட்ட செங்கல் தான் மழை நீரை உள்ளே இழுக்காது. அதுமாதிரி மணலை பொறுத்தளவுக்கு ஆற்று மணல் அதுதான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிடைப்பது அரிதாக இருக்கிறது. தற்காலங்களில் ஆற்று மணலுக்கு பதிலாக M SAND பயன்படுத்தப்படுகிறது. M SAND பயன்படுத்துவது நல்லது என்றே கட்டிடவியலாளர்கள், கட்டிட இயல் படித்தவர்கள், என்ஜினியர்கள், ஆர்கிடெக்ட்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா வேலை எளிது. முன்பெல்லாம் மணலை சலித்து, மண் சலித்து, சிமெண்ட் கலவை போட்டு, தண்ணீர் விட்டு குழைத்து என்று நிறைய வேலை ப்ராசஸ் இருந்தது. இப்போ ரெடிமேடு மிக்ஸ் கிடச்சாச்சு. அதில் என்ன போட்டிருக்கானே தெரியாது. லாரியில் இள்ளிட்டு வரும்போதே அதில் இருக்க அந்த கலவையில் உள்ள நீர் பூரா ரோட்டில் வடிஞ்சிருது. வெறும் சக்கை மட்டும்தான் வருது. அந்த நீர் இருந்தால் மட்டும்தான் கட்டிடம் உறுதிப்படும்.
கலவையில் போடக்கூடிய நீர், கொழுப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, சாதாரணமாக சொல்லுவாங்க. அது பூரா ரோட்டில் வடிஞ்சிருது லாரியில் வரும் பொழுது. அதுமாதிரி ரெடிமிக்ஸ் கொண்டு வராங்க. இந்த ரெடிமிக்ஸ் வந்து எந்த அளவுக்கு உகந்தது என்பதை அவரவர் அனுபவத்திலேருந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது எம்சாண்டுக்கு வருவோம். எம்சாண்டு போட்டு கட்டும் பொழுது கட்டிடம் இறுகி விடும், நன்றாக உறுதிப்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படி கட்டப்பட்ட வீடுகளில் வெப்பம் அதிகரிக்கும். ஏன்னா மணல் கட்டும் பொழுது மணல் துகள்கள் இடையே இடைவெளி இருப்பது உண்டு. நீங்கள் என்னதான் மேல் பூச்சு பூசினாலும் அந்த இடைவெளிகள் மறையாது. அதன் வழியாக சுவர் சுவாசிக்கும் என்று சொல்லுவார்கள் முன்னோர்கள். சுவருக்கும் உயிர் உண்டு, சுவர் சுவாசிக்கும், சுவருக்கும் காது உண்டு என்றெல்லாம் பேச்சு வழக்கில் உள்ளது. அது உண்மை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு வீடு உங்களை போன்று உயிருள்ள ஒரு ஜீவன், அவ்வளோதான். உங்கள் கைகால் நன்றாக இருந்தால் வீடு நன்றாக இருக்கும். வீட்டில் கைகால் சரியில்லை என்றால் உங்களுக்கும் அதில் ஊனம் இருக்கும். எப்படி சார் இது, இது என்ன சார் இது, நம்ம பார்த்து கட்டுற வீடு தானே. நீங்கள் பார்த்து கட்டுற வீடு தான். அந்த வீடு நீங்கள் நினச்சபடியெல்லாம் அமையறதில்லை. உங்களுடைய பூர்வீகம், நீங்கள் பிறந்த வீடு, அதன் அடிப்படையில் நீங்கள் வாழும் ஒவ்வொரு வீட்டிலும் உங்கள் பூர்வீக வீட்டோட தன்மைகள் ஒரு சிறிதேனும் இருக்கும். அதில் சில மாறல்களை வாஸ்து நிபுணர்கள் கொடுக்கிறார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், நினச்ச உடனே அல்லது பிறந்த உடனே அப்படிலாம் அவங்க வீட்டை மாற்றிட முடியாது. வீட்டை மாற்றி கட்டுறதோ வாஸ்துப்படி கட்டுறதோலாம் அவ்வளோ ஈஸியும் இல்லை. உங்கள் கர்மா அதோட தொடர்புடையது. நம்ம எப்போவுமே சொல்லுவோம், நவகிரகங்களுடைய டாமினேஷனை குறைக்கிறதுக்கு 10வது கிரகமான உங்கள் வீடு பயன்படும் என்று. இந்த 10வது கிரகம் அமைவது எல்லோருக்கும் அமைவதில்லை. வாய்ப்பு கிடைத்தவர்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். எம்சாண்டு பயன்படுத்துவதை தவிருங்கள். முடிந்த அளவுக்கு மணலை பயன்படுத்துங்கள். மணல் இருந்தால்தான் வீட்டுக்குள் குளிர்ச்சி இருக்கும், நல்ல சக்திகள் கிடைக்கும். இப்போல்லாம் வெண்டிலேஷனே வைக்கிறதில்ல. ஒவ்வொரு சுவரிலும் வெண்டிலேஷன் இருக்கணுங்கிறது கருத்து. வாசலுக்கு நேராக மேல் பகுதி கூரையையும் சுவரையும் ஒட்டி உள்ள பகுதியில் ஒரு செங்கல் இடைவெளிக்கு ஒரு 2 அடி அகலத்துக்கு ஒரு இடைவெளி இருந்தால், ஒரு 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 பாந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும், வெண்டிலேஷன் கிடச்சிடும். ஏன்னா இந்த அறையில் உருவாகிற உங்களுடைய மூச்சு காற்று, ஹீட்டான மூச்சு காற்று, நீங்கள் சமைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய புகை போன்றவை கூரையின் மேல் தளத்தில் மேல் லெவலில் போய் நிற்கும், ரூஃப் டாப் லெவலில் போய் நிற்கும். அது வெளியேறினால்தான் நல்லா காற்று உள்ளே வரும். நீங்கள் ஃபேன் போட்டிங்கன்னா இந்த ஹீட்டு தான் உள்ளே திருப்பி கொண்டு வரும். அதே ஒரு வெண்டிலேஷன் இருந்துச்சுன்னா அந்த ஹீட் வந்து வெண்டிலேஷன் வழியாக வெளியே போயிடும், ஜன்னல் வழியாக நல்ல காற்று உள்ளே வந்துடும், ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கிய குறைபாட்டுக்கு இந்த M SAND பயன்படுகிறது. மணல் போட்டு கட்டினீங்கன்னா ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மணல் வந்து ஒரு வெண்டிலேட்டர் போல் வேலை செய்யும். ஆகவே முக்கியமான இடங்களுக்காவது பெட்ரூம், லிவிங் ரூம் சொல்லக்கூடிய ஹால் போன்ற பகுதிகளுக்காவது மணலை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.